வணக்கம். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா நிறையா சம்பளம் வாங்கணும், நம்மளோட வருமானம் அதிகமாக இருந்தால் தான் வந்து நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும். பத்தாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி சின்ன வருமானம் வ வாங்குறவங்கெல்லாம் வந்து சேமிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. நம்ம ஒ பத்தாயிரம் வாங்கினாலும் சரி, ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை எப்படி கொண்டு போகிறோம் அதை பொறுத்து தான் வந்து நம்மளால் பணத்தை சேமிக்கிறது வந்து நடக்கும். நம்ம என்ன தான் படித்து பெரிய வேலையிலேருந்து ஒரு பெரிய சம்பளத்தில் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சி அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கலை அப்படின்னா நம்மக்கிட்ட எவ்வளோ பெரிய காசு வந்தாலும் அது எல்லாமே வந்து செலவழிஞ்சு தான் போகும். அப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படித்தவங்க கூட அவங்க வந்து பணத்தை வந்து எந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து தேவையில்லாமல் வந்து ஒரு பெரிய செலவு பண்ணி வீண் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் வந்து அந்த இடங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பணத்தை வீண் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்ம சின்ன தொகைன்னு கிடையாது, ரொம்ப பெரிய பெரிய தொகையே வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். அப்போ நம்மளால் நிறைய பணத்தையும் மிச்சப்படுத்த முடியும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு போன்ற பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது இந்த வீடியோவில் எங்கெல்லாம் வந்து படித்தவர்கள் கூட பணத்தை வீண் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பண்ணுற தப்பு, அதாவது வீட்டில் ஹோம் டெக்கரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கார் ஐட்டம்ஸ் நிறைய நம்ம வாங்கி குவிக்கிறது. ஏன்னா இந்த காலத்தில் சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்குது. இன்ஸ்டா, யூடியூப் திறந்தாலே வந்து இந்த மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து இந்த டெக்கர் நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வீட்டில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. நம்ம ஹோம் டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா வீட்டுக்கும் எல்லாமே செட் ஆகாது.
அப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹோம் டெக்கார் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக தான் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது எந்த வகையிலையாவது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற திங்ஸ் வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பிளான்ட்ஸ் வச்சுருக்கீங்க டெக்கரேஷனாக அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம நமக்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்கும், அது வந்து ஒரு நல்ல ஒரு காற்று இருக்கும், அந்த மாதிரி சம் யூஸ் இருக்கும். ஆனால் டெக்கர் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு இடத்துல அப்படியே இருக்கும், அது கொஞ்ச நாளில் தூசி பிடிச்சி போகும். அதை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். க்ளீன் பண்ணலை அப்படின்னா எ எது வந்து அழகு அப்படின்னு நினச்சி வாங்கினோமோ அதுவே வந்து அழகை கெடுக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஹோம் டெக்கரேஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக, ஒன்றுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டு ரொம்ப தேவையில்லாத நம்ம இதில் பார்க்குறது, சோஷியல் மீடியாவில் பார்க்குறது எல்லாமே வந்து வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வந்து ரொம்பவே காசு வச்சு விற்கிறாங்க. அப்போ அதில் நம்மளோட பெரிய காசை வந்து நம்ம இழக்கிற மாதிரி ஆகும்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே வீட்டு சம்மந்தப்பட்டது தான். இப்போ வந்து அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சஸ் நிறையா பேர் வந்து அவங்களோட கிச்சன் டூர், அப்புறமா ரூம் டூர் அதெல்லாம் காட்டுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கோம் பாருங்கள், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது எங்கள் வீடு அப்படிங்கிறத காட்டுறாங்க. நான் அமேசான்லேருந்து இந்த ஆர்கனைசர்ஸ் வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில், மீஷோவில் இதெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. கண்டிப்பாக அதில் நிறையா விஷயங்கள் நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் தான். ஆனால் அதுவுமே வந்து டெக்கார் மாதிரி எல்லாமே நம்ம பார்க்குறதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம இடத்துல நம்ம கிச்சன், ஒவ்வொரு கிச்சனும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரி நம்ம திங்ஸை எடுத்து வைக்கணும் அப்படின்னு நமக்கு தான் தெரியும். நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து அந்த ஆர்கனைசர் வாங்கக்கூடாது. நமக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நம்ம கிச்சனுக்கு அது செட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம கிச்சனுக்கு இது செட் ஆகுமா அப்படின்னு நம்ம கிச்சனில் வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். அது அதில் வந்து என்ன திங்ஸ் நான் போட்டு வைப்பேன் அப்படின்னு எல்லாமே முதல்ல டிசைட் பண்ணிவிட்டு அந்த மெஷர்மெண்ட் செக்கெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஆர்கனைசர்ஸை வாங்குற மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணுறது மூலமாக வந்து நம்ம பார்த்த உடனே ஆர்டர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இது செட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா குப்பையில் கிடந்த மாதிரி வீட்டில் கிடக்கும். அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். அப்போ நிறைய பணத்தையும் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள எல்லாருமே பண்ணுற தப்பு, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பர்த்டேஸை வந்து ரொம்ப ஆடம்பரமாக செலிப்ரேட் பண்ணுறது. அதாவது இப்போது இப்போ என்ன ட்ரெண்ட் இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு month birthday, half birthday, one first birthday, அந்த மாதிரி வந்து நிறைய ட்ரெ ட்ரெண்ட்ஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை, கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா நம்ம குழந்தைங்க வளர்ந்துருவாங்க. அப்போ அவங்களோட சின்ன குழந்தைங்க மெமரிஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். ஆனால் அதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப லாவிஷாக போகாமல் ஓரளவுக்கு சிம்பிளாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸில் ஒரு ஹால் எடுத்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணாலே இந்த ஹாலுக்கே வந்து லட்சக்கணக்கில் நம்ம செலவழிக்கிற மாதிரி ஆகும். அப்போ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பார்க்கில் வச்சு பண்ணலாம். இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறா கொஞ்சம் பேரை மட்டும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட குடும்பத்தை மட்டுமே வச்சு செலிப்ரேட் பண்ணலாம். கேக் வந்து ரொம்ப கிராண்டாக போகாமல் ஒரு சிம்பிளாக நார்மலாக ஒரு கேக்கு. எதுக்காக இன்னொரு பாயிண்ட் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே, ஹாஃப் பர்த்டே இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு சுத்தமாக ஞாபகம் இருக்காது. அந்த ஃபோட்டோஸ் பார்த்தா தான் ஓ இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு தெரியும். அப்போது அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணாமல் அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் வளர்ந்து விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ அவங்க ஆசைப்படுவாங்க, எனக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணணும். அந்த மாதிரி அவங்களோட விஷயம் கேட்டுட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணால் அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். அப்போ நம்ம சின்ன வயசில் நம்ம அனாவசியமாக ஸ்பெண்ட் பண்ணுற காசை வந்து நம்ம வந்து சேமிக்கலாம்.
இன்னொரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காசை வந்து நீங்கள் ஒன்று சேவிங்ஸாக போட்டு வைக்கலாம். பெண் குழந்தைங்களுக்குனா சுகன்யா சம்ரிதி திட்டத்தில் போடலாம், ஆண் குழந்தைங்களுக்குனா பிபிஎஃப்ல போடலாம். அப்படியும் இல்லை எனக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு ட்ராவல் ட்ரிப்பாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து இன்னும் நிறையாவே உங்களுக்கு மெமரிஸ் பில்ட் ஆகும். அதில் அங்கே செலிப்ரேஷனில் லட்சக்கணக்கில் போடுறத வந்து அதில் பாதி எடுத்து நீங்கள் வந்து ஒரு ட்ராவலுக்கு ஸ்பெண்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே ஒரு நல்ல ஒரு மெமரபிள் ட்ரிப்பாக இருக்கும். உங்களுக்கும் லைஃப்பில் வந்து ஒரு பக்கெட்டில் ஸ்டிக்கான மாதிரி இருக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து கல்யாணம், என்கேஜ்மெண்ட் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வரும்போது வந்து நம்ம நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவாக்கெலாம் வந்து லெஹெங்கா, சாரீ, கஸ்டமைஸ் ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி போடுறோம். அப்போ அதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த லைஃப்பில் அந்த ஒரு டைம் தான் நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் அது தேவையில்லாமல் அது வீட்டிலே இடத்த அடைச்சிட்ருக்கோம். அது ரொம்ப ஹெவியாகவும் இருக்கிறனால வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப ஒர்க் வச்சு நம்ம வாங்குவோம். அப்போ அந்த மாதிரி பெரிய காசை வந்து அதில் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது ரெண்ட் ஆப்ஷன்லாம் இருக்குது. இப்போ இது எல்லாத்துக்குமே செட் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ப்ரீ லவ் கிளாத்ஸ், அதாவது ஒரு தடவை யூஸ் பண்ண வந்து சேல் பண்ணுறாங்க. ஒன்று வந்து நம்ம அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து சேல் பண்ணலாம், ஏன்னா அது நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்காமலே ரெண்ட்டுக்கு கூட எடுக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் இப்போ இருக்குது. அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் நல்லா ரிச்சாகவும் ட்ரெஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் நீங்கள் பெரிய காசை வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணவும் பண்ணாமல் இருக்கலாம். அடுத்தது அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வாங்குவோம். அப்போ அந்த மாதிரி டாய்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு ஏஜ் குரூப் ஒவ்வொரு மந்த்தும் நம்ம வாங்கி குவிச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த மாதிரி வாங்கிட்டே இருக்கும்போது என்னாகும், வீடு நிறைய டாய்ஸ் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதில் பாதி ஐட்டம்ஸ் வந்து அந்த குழந்தைங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் நிறையா வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி வச்சு நீங்கள் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா இப்போல்லாம் அந்த ப்ரீ லவ்ட் ட்ரெஸ் மாதிரி ப்ரீ லவ் டாய்ஸும் நிறையா பேர் வாங்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி சேல் பண்ணாலும் அதுலேயும் உங்களுக்கு ஒரு சிறிய தொகை கிடைக்கும். அதே மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுக்கும்போதும் வந்து அது கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அந்த ஏஜுக்கு அப்ராப்ரியேட்டாக இருக்கா, அந்த மாதிரிலாம் செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா நிறையா அது வாங்கினதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க யூஸே பண்ணாமல் அப்படியே கிடக்கிற மாதிரி கூட நம்ம பணம் வந்து வேஸ்ட்டாக போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்க கிட்ட அவங்களோட சாய்ஸை கேட்டுட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்து அந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். இப்போது இந்த வீடியோவில் பார்த்த இந்த அஞ்சு விஷயங்கள் வந்து படித்தவர்கள் கூட வந்து நிறைய தொகையை வந்து இதில் வந்து இழக்கிறாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளோட செலவுகளை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.